நீதிமன்றத்திலேயே வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஹைகோர்ட்ல வந்து ஒரு டைரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க அரசாங்கத்துக்கு, சீக்ரெட் கமிட்டி ஒண்ணு ஃபார்ம் பண்ணுங்க.
ம். ம்.
எதுக்குன்னு கேட்டா, இந்த போதைப் பொருள் கடத்துபவர்கள் விற்பவர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களுடன் தொடர்பில் இருக்கும் காவல்துறையினர், இவர்களை கண்காணிப்பதற்காக கண்டுபிடிப்பதற்காக இப்படி வந்து ஒரு கமிட்டியை நியமிக்கணும் அப்படின்னு சொன்னதா ஒரு செய்தி பார்த்தேன் நான்.
ம். ம்.
அடுத்தது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து யாரோ ஒரு ஐடி பெண் ஊழியர் அவங்க வீட்டுல பொட்டலம் பொட்டலமா எடுத்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி பார்த்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு ஐடி ஆண் ஊழியர் அவர் வந்து எடுத்துட்டு வந்திருக்காருங்க. அவரை கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னாரு, இல்ல இல்ல எனக்கு யாரும்லாம் தெரியாது, வாட்ஸ்அப் கால் வரும், இந்த கை மாத்தி விட்டா காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னதா அந்த செய்தி கூறுகிறது.
ம்.
அதுக்கப்புறம் என்சிபியில பல கோடி மதிப்புள்ள போதை மருந்து கைப்பற்றி இருக்கிறார்கள்.
ம்.
அண்டு கேட்கவே வேணாம், எந்தெந்த பார்ட்டியில என்னென்னலாம் எதுல சப்ளை பண்றாங்க அப்படின்னு வேற யூடியூப்ல வீடியோ கொடுத்துருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சமீபத்துல ஒரு திரைப்படம் வந்தது, அதாவது கலைஞர்களுக்கு சமூக அக்கறை வேணும், சமூக பொறுப்பு வேணும்னு வாய்கிழிய பேசுறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா அந்த போதைப் பொருள் உபயோகப்படுத்துவதை அப்படி குளோரிஃபை பண்ணியிருப்பாங்க. அப்படி கேஷுவலா ஏதோ நம்ம நாலு பேர் வந்து டீ கடையில ஃப்ரெண்ட்ஸ் போய் டீ சாப்பிடுற மாதிரி அந்த விஷயத்தை அவங்க காமிச்சிருக்காங்க.
ம்.
எப்படியெல்லாம் சமுதாயத்தை கெடுக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு பண்ணினுக்கிறாங்க போல. எப்படிங்க இந்த சிகரெட் குடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா உடனே ஒரு வார்னிங் போடுறோம். அதுக்கப்புறமா அந்த திரையில வந்து யாராவது மது அருந்துகிறார்கள்னா அதுக்கு ஒரு வார்னிங் போடுறோம். இதுக்கெல்லாம் என்ன வார்னிங் போடுறது? முதல்ல இதை எதுக்கு காமிக்கணும்னு நான் கேட்கிறேன். ரொம்ப முக்கியமா அது. ஒரு காலத்துல சொல்லுவாங்க, கதைக்கு தேவை என்றால் நான் கவர்ச்சி காட்டி நடிக்க தயார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கதை வந்து கேக்குதா இந்த மாதிரி பண்ணுங்க, அந்த மாதிரி கஞ்சா சீன் எல்லாம் வைங்க அப்படின்ட்டு. அது இல்லாம சீனே வைக்க முடியாதா? அந்த கதைக்கும் அந்த போதை மருந்துக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லுங்க.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து மக்களை கெடுப்பது இதெல்லாம். இதை பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ சொசைட்டி இப்படிதான் இருக்குது போல இருக்குது.
ம்.
இவங்க என்ன சொல்லுவாங்க, சொசைட்டில இருக்கிறத நாங்க காமிக்கிறோம் அப்படின்னுவாங்க. அப்படியா? அப்ப சொசைட்டில இதெல்லாம் நீங்க பாத்தீங்களா? அப்ப பாத்தீங்கன்னா நீங்க காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது தானே. இது ஒரு குற்றம் இல்லையா போதை மருந்து உபயோகப்படுத்துவது? அப்ப பார்த்துருந்தாங்கன்னா அப்ப அது வந்து தெரிவிச்சிருக்கணும். இல்லாட்டா ஆக்சசரி ஆஃப்டர் the fact. இல்லைங்க பாக்கலங்க கற்பனை அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி கற்பனை எல்லாம் எதுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, ஏன் சமுதாயத்தை கெடுக்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும்.
ம்.
பட் நீங்க சொன்னது கரெக்டு தான். சமீப காலமா இந்த போதைப் பொருள் அப்படின்றத பத்தின செய்திகள் நிறைய வந்து கொண்டிருக்கின்றன. இதுல வந்து கஞ்சாவுக்கு எதிரான அந்த ட்ரில்லா அது 1.0 2.0 அதெல்லாம் பண்ணாங்க. இது இன்னும் கடுமையாக, மிக மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் சரத்.
ம்.
அப்படி இல்லைன்னா ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்த சிகரெட் பழக்கம் அப்படின்றது மாதிரி கிடையாதுங்க, அதுவுமே வந்து ஒழிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது ஒண்ணு.
இது வந்து விரைவிலேயே ஒருத்தரை கொல்லக்கூடிய விஷயம்.
ம்.
அதனால இதுக்கு எதிரான தீவிரமான நடவடிக்கை தேவை. அதுவும் குறிப்பா இதுல எல்லாம் வந்து பாதிக்கப்படுவதுன்னு பாத்தீங்கன்னா இளைய சமுதாயம் தான். அவங்கதான் நம்முடைய எதிர்காலமே. அப்ப நம்மளுடைய ஃபியூச்சரே நாசமா போகுதுன்றது விஷயம். இதுல தயவு தாட்சியமே பார்க்க கூடாது. யாரா இருந்தாலும் போதை மருந்து அப்படின்னு சொன்னா அதற்கு எதிரான தீவிர நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும், எந்த அரசு எந்த கட்சியாக இருந்தாலும் சார். அததான் கோர்ட்டும் சொல்லியிருக்காங்க.